Hello friends, welcome back to V M lifestyle. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னா ஒரு பிரியாணி கிட்டு தாங்க. இது வந்து நான் அன்பாக்ஸ் பண்ணி உங்களுக்கு எப்படி பண்ணலான்னு மெத்தட் சொல்கிறேன். இது குக்கர் பிரியாணி தான். அந்த பேக்கு ரேட்டு பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவா. இது வே என்ன டாப்பிக்கில் இருக்குது பார்த்தீங்கன்னா வெட்டிங் பாய் பிரியாணி அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. ஸோ நிறைய பிரியாணி இருக்குது, சிக்கன் மட்டன் அந்த மாதிரி நிறைய இருக்குது. ஸோ நம்ம எடுத்தது பார்த்திங்கன்னா சிக்கன் பிரியாணி தான். ஸோ நம்ம நீங்கள் சிக்கன் சாப் போடுவீங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக நான் சிக்கன் போடல. அதுக்கு மேலே மீல் மேக்கர் இருக்குல்ல, சோயா, அந்த சோயாவை எடுத்து ஃபஸ்ட்டு தண்ணியில் ஊற வேக வச்சு அதை சிக்கனை புழிஞ்சி நம்ம வந்து அதில் சேர்த்துக்கலாம். ஸோ அதை ரைஸை வந்து ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாலே ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு நம்ம குக்கரில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் அந்த மசாலா பேக்கெட் கொடுத்துருக்காங்க பாருங்கள், அதை கட் பண்ணி அதில் போட்டுக்கோங்க. நல்லா கிளறிக்கோங்க. நான் ஏற்கனவே சொன்னேன் பார்த்தீங்களா சோயா, அதை நான் ஏற்கனவே வேக வச்சு புழிஞ்சு வச்சுருக்கிறேன். ஸோ உங்களுக்கு கொ கொஞ்சமாக போட்டால் போதும், நிறைய போட்டால் கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி தான் இருக்கும். கொஞ்சமாக போடுங்க போதும். இதுலேயே நம்ம வந்து உப்பு அளவு கூட போட்டு வச்சுருக்காங்கங்க. ஸோ சூப்பரான டேஸ்ட்டில் இருந்தது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அப்படியே சுட சுட சாப்பிட்றதுக்கு இதுக்கு சைடில் என்ன இருந்தால் நல்லா இருக்குதுன்னா சால்னா, ரைத்தா இதெல்லாம் இருந்தால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து ஸ்கூல் விட்டு வந்தோடனே என் பொண்ணு இந்த கிட்டு வாங்கினோடனே இதை வந்து ஃபஸ்ட்டு செஞ்சே ஆகணுன்ட்டா. ஸோ அன்றைக்கி மறுநாள் சாயந்தரமே இதை செய்ய ஆரம்பிச்சிச்சு. ஸோ ரைஸ் ஊற்றிட்டு இந்த ரைஸ்க்கு நான் ஒன்றரை வழக்கு தண்ணி ஊற்றினேங்க. ஒரு வழக்கு கணக்கு அந்த ஒன்றரை வழக்கு தண்ணி ஊற்றினேன். ஸோ சூப்பராக வெந்திருந்து சூப்பர் டேஸ்ட்டில் இருந்தது. சூடாக சாப்பிட்ற அழகாக இருந்தது. உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லை, இதை நான் வாங்கிட்டு வந்தது சண்டே வாங்கிட்டு வந்தேன். மண்டே ஸ்கூலுக்கு அவள் போயிட்டு வந்தோடனே எனக்கு ஈவினிங் இப்போமே செஞ்சு தாமா அப்படின்ட்டா. ஸோ இதை வந்து அவளே அவள் தான் பண்ணா. ஸோ அவள் பண்ணி அவளே டேஸ்ட் பார்க்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ பிள்ளைங்களுக்கு வந்து ஆசைப்பட்டதை நம்ம செஞ்சு கொடுக்குறது நம்மளோட கடமை. ஸோ அது மட்டும் இல்லை, இதை அவங்களே செஞ்சு சாப்பிடுறது அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அந்த மீல் மேக்கர் மட்டும் நீங்கள் என்ன செய்யுங்கன்னா எல்லோரும் கொஞ்சமாக போடுங்க. நீங்கள் மீல் மேக்கர் சேர்க்குறா இருந்தால் மீல் மேக்கர் கொஞ்சமாக சேருங்க. இல்லையா நீங்கள் சிக்கன் மட்டன் இந்த டைம்லேருந்து நீங்கள் சிக்கன் மட்டன் போடனாலும் போட்டுக்கலாம், இல்லை முட்டை போடனாலும் போட்டு முட்டை வந்து வேக வச்சு நம்ம கிளறி விட்டுக்கலாம். ஸோ இது வந்து நான் நான் சிக்கன் சேர்க்காதனால நம்ம வந்து மீல் மேக்கர் போட்டு செஞ்சுருக்குறோம். எனக்கு ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. அந்த நேரம் பார்க்க என் தங்கச்சி வந்து